வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு நம்பிக்கை ஒரு நாலு வார்த்தை. ஆங்கிலத்தில் அருமையான மேற்கோள் ஒன்று படித்தேன், உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்கிறேன். ஒரு தடகள வீரர், நம்மள யாரோ ஒருத்தர் உடற்பயிற்சி செஞ்சால் அதை பார்த்து நம்மளை மதிப்பிட மாட்டாங்க, மாறா நம்மளை ஊக்குவிப்பாங்க, நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு இசைக்கலைஞர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள யாரோ ஒருத்தவங்க பாடுறதுக்கு முயற்சி பண்ணோன்னா ஊக்குவிக்க தான் செய்வாங்களே தவிர மதிப்பிட மாட்டாங்க. ஒரு கோடீஸ்வரர், நம்மள யாரோ ஒருத்தவங்க ஒரு வியாபாரத்தை பண்ணணும்னு முற்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஊக்குவிப்பாங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சில அறிவுரைகள் கூட சொல்லுவாங்க, ஆனா மதிப்பிட மாட்டாங்க. இதுல நம்மள வாழ்ற சில பேர் இருக்கிறாங்க, குறிக்கோளே இல்லாம எந்த தடத்துல பயணம் பண்றோம்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனா அவங்களுக்கு நம்ம பண்ற எல்லாத்துலயும் ஏதோ ஒரு குறை தோணிக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி ஆளுங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம செவி மடுக்கணுமா? அப்படி செவி மடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது மடத்தனம். ஆனா மாறா அவங்க சொல்றதுக்கெல்லாம் செவி மடுக்காம நம்ம காரியத்துல நம்ம வேலையில குறிக்கோளா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் மேதாவித்தனம். ஆகவே நட்புகளே, மடத்தனமா இருக்கணுமா மேதாவித்தனமா இருக்கணுமாங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். நன்றி.